விண்வெளியில் தட்டைப்பயிறு விதையை முளைக்கச் செய்துள்ளதாக ISRO அறிவித்துள்ளது. இந்த பரிசோதனை கிராப்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. எஸ்எல்வி சி சிக்ஸ்டி ராக்கெட்டில் அனுப்பிய போயம் ஃபோர் அப்படின்ற இயங்குதளத்தில் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. கிராப்ஸ் அப்படின்னா பயிர்கள். இந்தியா விண்வெளியில் முதன் முதல்ல எந்த பயிரை முளைக்கச் செய்தது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா தட்டைப்பயிறு. இதற்காக பயன்படுத்தப்பட்ட இயங்குதளம் அப்படின்னு கேட்டால் போயம் ஃபோர். எந்த ராக்கெட்டில் செலுத்தப்பட்டது அப்படின்னா எஸ்எல்வி சி சிக்ஸ்டி. சார், ராக்கெட்டில் செயற்கைக்கோளை தானே கொண்டு செல்வாங்க, இது என்ன இயங்குதளம் அப்படின்ற வார்த்தை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ்எல்வி சி சிக்ஸ்டி அப்படின்ற ராக்கெட்டில் ரெண்டு செயற்கைக்கோளை கொண்டு போனாங்க. சாசர் எஸ்டிஎக்ஸ் ஜீரோ ஒன், இன்னொன்று டார்கெட் எஸ்டிஎக்ஸ் ஜீரோ டூ. இதில் இந்த டார்கெட் எஸ்டிஎக்ஸ் ஜீரோ டூவில் தான் போயம் ஃபோர் அப்படின்ற இயங்குதளத்தை அனுப்புனாங்க. அந்த இயங்குதளத்தில் தான் இந்த தட்டை பயிர் சோதனை நடைபெற்றது. இந்த சோதனையில் மேலும் ஒரு சோதனையான ரோபோட்டிக் கையின் சோதனை ஓட்டமும் வெற்றி பெற்றுள்ளது. இந்த ரோபோட்டிக் கை விண்ணில் செயல்பட்டு கொண்டிருக்கும் போதே பூமிக்கு தரவுகளை அனுப்ப முடியும் அப்படின்னு ISRO அறிவிச்சிருக்காங்க. இந்த சோதனைகள் எல்லாமே எதற்காக ISRO பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்திய விண்வெளி நிலையம் திட்டம், அதாவது இந்தியா விண்வெளியில் ஒரு நிலையத்தை அமைக்க போகிறாங்க. அந்த திட்டத்தோட பேர் பாரதிய அந்தாரிக்ஸ். அதற்காக விண்வெளியிலேயே பயிர்களை சாகுபடி பண்ணோம்னா உணவு தட்டுப்பாடை விண்வெளியிலேயே குறைச்சிடலாம். இங்கே பூமியிலேருந்து எடுத்துகிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. அதுக்காக தான் இந்த சோதனையெல்லாம் நடக்குது.